Hi friends, எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சாட்டர்டேக்கான vlog பார்த்துடலாங்க. சாட்டர்டே எப்போவுமே வந்துட்டு வீக்கெண்ட்ங்கனால ரொம்ப ஸ்பெஷலாக ஸ்டார்ட் ஆகும். பட் இந்த வீக் அந்த மாதிரி இல்லைங்க. நமக்கு வந்து சிவன் ராத்திரிக்கு கண்ணு முழிச்சதுனால சாட்டர்டேயுமே ஃபுல்லாக நம்ம கண்ணு முழிச்சு தான் இருக்கணும் 12 o'clock வரைக்கும். அப்படிங்கிறதுனால ஒரு 4 o'clock போலவே எனக்கு டே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நாலாவது கால பூஜை முடிச்சோடனே போய் குளிச்சுட்டு வந்துட்டு பூவெல்லாம் மாற்றிட்டு இருந்தாங்க. அபிஷேகமெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் குளிக்க வேண்டியதில்லை. இருந்தாலுமே எனக்கு வந்துட்டு தூக்கம் பயங்கரமாக தூக்கம் வந்துச்சு. கண் ரெண்டும் அப்படியே தூங்கி வழியுது. சரி கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆனோன்னு ஒரு தடவை குளிச்சிட்டோம்னா நம்ம ஃப்ரெஷ்னஸ் வந்துடும் அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு வந்து பூஜை ரூம்லேயே பூவெல்லாம் மாற்றிட்டு அதுக்கப்புறம் தான் வெளியே வந்து துளசி அம்மாளுக்கு வந்து கோலம் போட்டுட்டு இருந்தாங்க. இன்றைக்கி வந்து ஒரு ஸ்பெஷல் என்னென்னா, மாமா ஊர்லேருந்து வருவாங்க. எப்படா இப்படி சொல்லுவாங்க, வெயிட் பண்ணிகிட்டே இருப்போம். ஏன்னா டிக்கெட் வந்து கன்ஃபார்ம் ஆனால் தான் எங்களுக்கு வந்து மாமா கன்ஃபர்மேஷன் கொடுப்பாங்க. இந்த வாரம் நான் வர்றேன், இல்லை அடுத்த வாரம் நான் வர்றேன் அப்படின்னு சொல்லிடுவாங்களா. இந்த வாரம் வர்றோன்னு சொன்னோடனே பாப்பாவுக்கு தூக்கமே இல்லைங்க. சிவன் ராத்திரிக்கு முழிக்கிற விளாட்டு கூடையே முழிச்சு முழிச்சு எழுந்திரிச்சு, அம்மா காலையில் ஆயிடுச்சு அப்பா வந்துடுவாரா, அம்மா காலையில் ஆயிடுச்சு அப்பா வந்துடுவாரான்ட்டே கேட்டுகிட்டே இருந்தா. நான் வந்து சொன்னேன், நீ ஸ்கூலுக்கு போயிட்டு வா பாப்பா, கண்டிப்பாக டேடி வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க, சிவன் ராத்திரிக்கு விரதம் இருந்தால் எப்போ நீங்கள் சாப்பிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த சிவன் ராத்திரி அந்த ஒன் டே ஃபுல்லாக சாப்பிட மாட்டோங்க. 4 கால பூஜையும் முடிச்சதுக்கப்புறமா அடுத்த நாள் காலையில் வந்துட்டு சாமிக்கு வந்து எப்பவும் போல் நம்ம வீட்டு சாமி கும்பிடுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு அன்னப்பிரசாதமாக வெறும் அன்னம் வந்து படைப்போம். வெறும் அன்னம் படைச்சதுக்கப்புறம் தான் சாலிடான ஃபுட்ஸாக நம்மளால் சாப்பிட முடியும். அது வரைக்கும் தண்ணி குடிச்சிக்கலாம், பால் குடிச்சிக்கலாம். பால்லையுமே சுகர் எல்லாம் போடாமல் பால் குடிச்சிக்கலாம். அது உங்களோட ஹெல்த்தை பொறுத்து. ஒரு சிலவங்களுக்கு வந்து சுகர் இருக்குது, எனக்கு இதெல்லாம் சாப்பிட்ணும் அப்படின்னா இதெல்லாம் ஃபாலோ பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க. பட் ஒன்றும் இல்லை, நல்லா இருக்கீங்க அப்படின்னா வெறும் தண்ணி குடித்து நீங்கள் வந்து விரதத்தை மேற்கொள்ளலாம். இந்த டைமில் நீங்கள் வைக்கக்கூடிய அந்த விஷயங்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக உங்களுக்கு கிடைக்கும், சீக்கிரமாகவுமே உங்களுக்கு கிடைச்சிரும். அதுக்கப்புறமா வீட்டு ஃபுல்லாக தீப தூப ஆரத்தி போட்டிருந்தாங்க. நைட்டு ஃபுல்லாக நம்ம வந்து அபிஷேக பூஜை பண்ணுறப்போ தூப ஆரத்தி போட்டது வீட்டுக்குள்ளே வந்து அவ்வளோ ஒரு என்ன டிவைனாக இருந்துச்சு. எனக்கு வந்து அது எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறதுன்னு தெரில. நான் மட்டும்தான் உட்காந்துட்டு இருந்தேன். பட் சுத்தமாக பயமே இல்லைங்க. ஒரு மாதிரி மனசை வந்து ஒருநிலைப்படுத்தி நல்லா இருந்துச்சு. ஸோ நீங்களுமே உங்கள் வீட்டில் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பூஜைகள் வந்து செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக ஒரு சேஞ்சஸ் கிடைக்கும். இது வந்து நம்ம சாமி கும்பிடணுங்கிறத தாண்டி நம்ம மனசு வந்து ஒரு நிலையாகும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்மளை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவோம். ஒன்று ஒன்றா நம்ம லேர்ன் பண்ணுவோங்க. ஏன்னா சாமி கும்பிட்றதுன்னு நம்ம சொல்கிறோம். அந்த சாமி கும்பிட்ற ஒரு விஷயத்த வந்து நல்லா யோசிச்சு பாருங்கள். இதுக்கு அடுத்தது இது பண்ணணும், இதுக்கு அடுத்தது தான் இந்த பொருள் வச்சு அபிஷேகம் பண்ணணும் அப்படிங்கிறது நம்மளை வந்து ஃபார்மேட் பண்ணுது.
அதே மாதிரி டைமிங், இந்த டைம்லேருந்து இந்த டைமுக்குள்ளே நம்ம வந்து பண்ணிடணும் அப்படிங்கிறப்போ நமக்கு வந்து டைம் மேனேஜ்மெண்ட்டுமே அதில் வந்து வந்துடுதுங்க. ஸோ ஒர்க்கிங் லேடிஸாக இருக்கப்போ இந்த மாதிரி பண்ணி பழகிட்டிங்கன்னா உங்களுக்கே உங்களை நீங்கள் ஷெட்யூல் பண்ணிப்பீங்க. இதுக்கு அடுத்தது நம்ம இதை பண்ணிடணும், இதுக்கு அடுத்தது நம்ம இதை பண்ணிடணும் அப்படிங்கிற அந்த ஷெட்யூல்குள்ளே நம்ம வந்துடுவோம். நான் அப்படி தான் வந்ததாக நான் நினச்சிப்பேங்க. ஏன்னா ஃபஸ்ட்டெல்லாம் நானுமே லேசியாக இருந்திருக்கேன். 7 o'clock எந்திரிச்சு அப்படியே பையன் சமைச்சு 8 o'clock குழந்தைகளை அனுப்பிடுவேன். எனக்கு 1 hour இருந்தால் போதும் குக்கிங்க்கு. 8 o'clock குழந்தைகளை அனுப்பிட்டு திருப்பியும் வந்து அப்படியே ஜாலியாக படுத்து டிவி பார்ப்பேன், நாடகம் பார்ப்பேன். அப்படியெல்லாம் போயிட்டு இருந்துச்சு ஒரு டைமில். அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா எப்போ என்னோடய ரொட்டீன் இப்படி மாறிச்சோ அப்போ வந்து நிறைய ப்ரொடக்டிவான திங்ஸ் நிறையா பண்ண ஆரம்பித்தேன். நிறைய டைம் கிடைக்கும். டே வந்து ரொம்ப லாங்காக இருக்க மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. அப்போ என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காக உங்கள் க்ரியேட்டிவ் மைண்டெல்லாம் உங்களுக்குள்ளே வேலை செய்ய ஆரம்பிக்கும். நம்ம வந்து இன்றைக்கி வீட்டை சுத்தம் பண்ணலாம், இன்றைக்கி இவ்வளோ டைம் இருக்கா, ஓ நம்ம பாப்பா கூப்பிட்றதுக்கு இன்னும் 1 hour wait பண்ணுமா, சரி அதுக்குள்ளே நம்ம வந்து பெட்ஷீட்ஸ் எல்லாம் எடுத்து மடிச்சு வச்சிடலாம், இப்படி எல்லாம் வந்து தோணுங்க. அதனால் நீங்கள் செஞ்சீங்கன்னா மட்டும்தான் இதோட பலன் என்னன்னு சொல்லி தெரியும். நீங்கள் வந்து சாமியை கும்பிடலன்னா கூட நீங்கள் ஏர்லி மார்னிங் எந்திரிச்சு பாருங்கள். எந்திரிச்சு பிரபஞ்சத்தை கூட ஒரு கனெக்ஷன்லேயே இருங்க. உங்களுக்கு வேணுங்கிறதெல்லாம் அங்கே சொல்லி உங்களுக்கு வேணுங்கிறத அங்கேருந்து வாங்கிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக பெரிய சக்ஸஸில் கொடுக்குங்க. இன்றைக்கி வந்து சாமிக்கு வந்து நெய்வேத்தியம் படைக்கணுங்கிறனால வெறும் சாம்பார், ரசம் வச்சு தயிர் வச்சுருந்தாங்க. நைட்டு வச்சுருந்தா பாயசம் இருந்துச்சுங்க இல்லையா, 4 கால பூஜைக்காக வச்சுருந்தா பாயசமுமே எனக்கு இருந்துச்சு. சரி இதே வந்து லஞ்சுக்கு வச்சுக்கலாம் அப்படின்னாச்சு. பட் ஒன் டே தூங்கலாங்கிறப்போ ரொம்ப டயர்டாக இருந்துச்சு. ஒரு மாதிரி வந்து தூக்கம் வந்துக்கிட்டே இருந்துச்சு. இருந்தாலும் அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணி இருந்தேன். ஏன்னா இந்த ஒரு ஃப்ராக்சர் ஆஃப் செகண்ட் நம்ம மிஸ் பண்ணி சரி கொஞ்ச நேரம் தூங்கலான்னு தூங்கிட்டோம்னா அந்த ஃபுல் டே நம்ம இருந்ததுக்கான பலனே நம்மளை விட்டு போயிடும். அதனால் அப்படியே டேவை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. சாமி கலவா தனியாக வந்துட்டு ரைஸ் வச்சு அதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு பசுனை விட்டு சாமிக்கு வந்து அன்னப்பிரசாதம் படைச்சதுக்கப்புறம் நம்ம வந்து சாலிடான ஃபுட்ஸ் எடுத்துக்கலாம். இன்றைக்கி அப்படி தான் அன்னப்பிரசாதம் படைச்சிட்டு நான் எடுத்துக்கிட்டேன். பட் என்னால் வந்து எடுத்த உடனே நம்ம சாலிடாக சாப்பிட முடியாது. ஒன் டே ஃபுல்லாக எம்டியாக இருந்ததுனால ஃபஸ்ட்டு வந்து ஜூஸில் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். இன்றைக்கி பாப்பாவுக்கு வந்து ஹாஃப் டே ஸ்கூல் இருந்துச்சுங்க. சரி ஓகே அனுப்பி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி மேடமையும் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். யாருக்கெல்லாம் வந்து இந்த டைம் வெயில் அதிகமாக இருக்குது, குழந்தைங்க வந்து ஸ்கூலுக்கு போகிறப்போ ரொம்ப வந்து சஃபகேட்டாக ஃபீல் பண்ணுறாங்கன்னு சொல்லுங்கள். என் பாப்பா அப்படி தான் சொல்கிறா, யூனிஃபார்ம் வேகுதுமா வேகுதுமான்ட்டே இருக்கா. அதுக்கப்புறம் எங்கள் அத்தை கோயிலேருந்து வந்து பிரசாதம்லாம் கொண்டு வந்திருந்தாங்க. அது வந்து பாப்பா கூட்டிகிட்டு எனக்குமே வந்து பிரசாதம் வச்சுட்டு போயிருந்தாங்க. எப்போவுமே காலையில் ஜூஸ் எல்லாம் குடித்ததுக்கு அப்புறமா கோயில் பிரசாதம் தாங்க சாப்பிடுவேன். சாப்பிட்டு தான் விரதத்தை வந்து முடிப்பேன். நான் வந்து சாமிக்கு எல்லாமே பண்ணி வச்சதுக்கப்புறம் தான் அத்தையே வந்திருந்தாங்க. அப்புறம் நானுமே சாப்பிட்டு பாப்பாவுமே கொண்டு போய் ஸ்கூலில் விட்டாச்சுங்க. விட்டுட்டு நான் ரிட்டன் வரப்போ பார்த்துட்டிங்கன்னா மாமா கால் பண்ணிட்டாங்க. பாப்பா நான் வந்துட்டேன் ரயில்வே ஸ்டேஷனுக்கு, என்ன பண்ணிகிட்ருக்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன், மாமா நான் வந்து பிக்கப் பண்ணிக்கவா அப்படின்னு கேட்டால், இல்லை இல்லை நாங்கள் ரேப்பிடோ போட்டு நான் வந்துக்கிறேன் அப்படின்ட்டாங்க. மாமா வந்தோடனே ரெஃப்ரெஷ் ஆனாருங்க. ரெஃப்ரெஷ் ஆகிட்டு என்ன பண்ணாங்கன்னா போய் பாப்பாவை கூப்பிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் மாமாவும் கிளம்பிட்டோம்.
பாப்பாவுக்கு வந்து அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்கும். அவர் வந்து பிக்கப் பண்ண வராருனாலே பாப்பாவுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். ஸ்கூலில் அவரை பார்த்தோன்னே அவ்வளோ ஒரு ஹாப்பிங்க. அப்புறம் பிள்ளைய கூப்பிட்டு வந்து எப்பவும் போல் ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. ரொம்ப வெயிலாக இருந்ததுனால இளநி வாங்கி கொடுத்து இளநி குடிக்க வச்சுட்டு நானும் அவருமே இளநி குடிச்சிட்டு ஆன் the வேல வந்து ஐஸ்கிரீம் பார்லர் விட்டு வேணுங்கிற ஐஸ்கிரீம் எல்லாம் வாங்கி கொடுத்தாச்சு. அப்பா வந்தால் தான் அது ஒரு ஹாப்பினஸ். இதெல்லாம் நான் பண்ணால் கூட அவளுக்கு வந்து அவ்வளோ ஹாப்பியாக இருக்காதுங்க. இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் ஐஸ்கிரீம் சாப்பிட்டோம். யார் ஃபஸ்ட்டு அவங்க அப்பா கூட்டுவாங்க அப்படிங்கிறதுல வேறு எங்களுக்குள்ளே சண்டை. அவள் தான் ஊட்டி விட்டா. இதே மாதிரி தாங்க நடக்கும். தென் மத்தியானம் லஞ்சுக்கு உட்காந்தாச்சு. மத்தியானம் லஞ்ச் பார்த்துட்டிங்கன்னா ஒயிட் ரைஸ், சாம்பார், அதுக்கப்புறம் வந்து பப்படம் பொரிச்சிருந்தோம் கூட. தென் கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்துட்டு ஈவினிங் ஒரு 3:30 போல் நான் எந்திரிச்சு என்ன பண்ணேன்னா சாம்பார் வந்து சூடு பண்ணி வச்சுட்டு இருந்த வெசல்ஸ் எல்லாம் கழுகி வச்சாங்க. கழுகி வச்சுட்டு ஈவினிங் டீ போட்டு கொடுத்துட்டு சாப்பிட்றதுக்கு கல்லையுமே வேக வச்சுருந்தேன். எல்லாம் சாப்பிட்டு நானும் மாமாவும் ரெடியாகி எங்கே போகிறோன்னு பார்த்துட்டிங்கன்னா நம்ம சாய்பாபா கோயில் தாங்க போயிருந்தோம். எப்போவுமே மாமா வந்தால் இது ஒரு விஷயத்தை மட்டும் மிஸ் பண்ணவே மாட்டோம், கோயில் போகிறது. எப்போவுமே மாமாவுக்கு வந்து அந்த டிவோஷனல் சைடு பயங்கர ஸ்ட்ராங்கு. என்னை விட அவர் அதிகமாக சாமி கும்பிடுவார். ஒரு ஒரு 15 days 1 month once வர்றப்போவுமே போய் சாமி கும்பிட்டு ஆஞ்சநேயர் கோயிலுமே போயிட்டு அதுக்கப்புறமா தாங்க வீட்டுக்கு வந்தோம். ஆன் the வேல வர வர எங்கள் ஆன்ட்டி கூப்பிட்டு என்னன்னாங்க, நைட் டின்னர் நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணிடுறோம், இங்கே வந்துருங்க, நீ வீட்டுக்கு போக வேண்டாம் அப்படின்னாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு நைட் டின்னருமே வந்து ஆன்ட்டி வீட்டில் போய் சாப்பிட்லான்னு கிளம்பிட்டோம். ஆன் the வேல பார்த்துட்டிங்கன்னா அன்னபூர்ணால வந்து பாப்பாவுக்கு ஒரு ஸ்வீட் ரொம்ப பிடிக்குங்க. அதில் வந்து ஒரு ரெட் கலர் அந்த சில்லி சிப்ஸ் இருக்கும் இல்லைங்களா, பொட்டேட்டோ, அதுவுமே அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். மாமா ஊர்லேருந்து வந்தாங்கன்னா கண்டிப்பாக இதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு தான் போவார். தென் அதை வாங்கிட்டு நாங்கள் வந்து சேரன் டவர்ஸ் வழியாக வந்தோம். வர்றப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 99 சொல்லிட்டு ஒரு ஸ்டோர் போட்டிருந்தாங்க. அங்கே பயங்கர ரஷ்ஷாக இருந்துச்சு. என்னடா இது 99ன்னு போட்டிருக்கு, இவ்வளோ ரஷ்ஷாக இருக்குன்னு சொல்லி உள்ளே போய் பார்த்தா கிட்ஸுக்கு வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்துச்சுங்க. 49 ருபீஸ்லேருந்தே டிஷர்ட்ஸ் எல்லாமே ஸ்டார்டிங் இருந்துச்சு. ஜீன்ஸ் எல்லாமே பிராண்டட் ட்ரௌசர்ஸ் எல்லாமே வந்து 49. இது லிமிட்டட் பீரியட் ஆஃபர். யாராவது யூஸ் பண்ணிக்கிறேன்னா சேரன் டவர்ஸில் இருக்கக்கூடிய 99 ஸ்டோர் போய் விசிட் பண்ணி பாருங்கள். அப்புறம் வீட்டுக்கு வந்தோடனே ஃபஸ்ட்டெல்லாம் மாமா இருந்தாருன்னா நாங்கள் வந்து இந்த வெயில் காலத்துக்கு இந்த மாதிரி டென்ட்டு போட்டு வெளியே படுப்போங்க. இது பாப்பா என்கிட்ட கேட்டுகிட்டே இருந்தா. பட் நான் வந்துட்டு தனியாக படுக்கிறதுக்கு பயமாக இருக்குது, வேண்டான்னு சொல்லி விட்டுட்டேன். இன்றைக்கி அவங்க அப்பா வந்தோடனே டென்ட்டு போட்டு நாங்கள் படுத்தாச்சு. படுக்கிறப்போ மணி 12ங்க. இந்த வாரம் இப்படி தான் போயிட்டுருக்கு. நீங்கள் என்னெல்லாம் பண்ணீங்கன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.